வந்து annamalai எதை சொல்லி பயமுறுத்துறாருன்னா, நீங்கள் ரொம்ப மேலே போனீங்கன்னா நான் தனி கட்சியாக ஆரம்பித்தாலும் ஆரம்பிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலுக்கும் வந்து annamalai வந்து போகிறாரு.
ஆனா அதுக்கான வேலைகளே ஒரு 2 வருஷமா அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
ஒரு மச்சான் வீட்டுல ரெய்டு நடந்தது கூட அதுக்காகத்தான் நடந்தது அப்படின்லாம் சொல்றாங்க.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு விஜயை விஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளாக வர முடியுமா அப்படின்றது அண்ணாமலைக்கே வந்து சந்தேகம்தான். இது அண்ணாமலைக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே எஃபர்ட் போட்டு என்னுடைய ஆட்களையெல்லாம் கொண்டு வந்து ஒரு செட்டப்பை உருவாக்கி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து கிட்டத்தட்ட 18% வாக்குகளை வந்து வாங்குறதுக்கு காரணமாக இருக்கிறேன். அதில் பாதிக்கு மேற்பட்ட வாக்கு வந்து என்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு காரணமாக தான். இப்படிலாம் வந்து இருக்கும்போது என்னுடைய அணியை நீங்கள் ஓரங்கட்டுறீங்க, என்னை ஓரங்கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இதை மிரட்டுறாரு.
உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
அரசியல் மாற்றங்கள் திடீர் திடீர்னு எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரிய பண்ணது. ஓபிஎஸ்ஐ வந்து சந்திக்க போறேன் அப்படின்னாரு annamalai. அதுக்கு முன்னாடி டிடிவியை சந்திச்சு கூட்டணிக்கு வாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நீங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு நான் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அவரும் பத்திரிகையாளர் சந்திச்சாரு. அப்புறம் பார்த்தா டிடிவி வந்து இல்லை இல்லை நான் மறுபரிசீலனையே செய்ய மாட்டேன் அப்படின்னு அவர் வந்து ஒன்று சொல்லி, எடப்பாடியே ஏற்க மாட்டேன், வேட்பாளர் முதலமைச்சர் வேட்பாளர் மாத்துங்க, admk எனக்கு பிரச்சனை இல்லை, வேட்பாளர் மாத்துங்க அப்படின்னு அவர் ஒன்று சொல்றாரு. annamalai தனி கட்சி தொடங்குவதற்கான ரூட்டை வந்து உருவாக்கிட்டாரு, அப்படி ஒன்று போயிட்டு இருக்குது அப்படி ஒன்று சொல்றாங்க. பல வகையில வந்து செட்டில் ஆயிருச்சுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே இல்லை இன்னும் செட்டில் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பங்கள் உருவாயிருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மற்ற மாநிலங்களில் வந்து பாரதிய ஜனதா கட்சி அங்கே இருக்கிற கட்சிகளை வந்து உடைப்பது, பிரித்து சேர்ப்பது, துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க நினச்சது மாதிரி வந்து நடக்க மாட்டேங்குது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் annamalai வந்து இங்கே ரஜினி வந்து கட்சியை ஆரம்பித்து ரஜினி கட்சியில் வந்து annamalai இறக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதாவது ரஜினி மூலமாக இங்கே வந்து திமுகவை தோற்கடிப்பது அப்படி முயற்சி பண்ணாங்க.
ஆன்மீக அரசியல்,
ஆன்மீக அரசியல்லாம் பேசுனாங்க. அப்புறம் ரஜினி வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு பின்வாங்கிட்டார். அதுக்கு பிறகு தான் annamalai வந்து பிஜேபியில் துணைத் தலைவராக வராரு, அப்புறம் தலைவராக வராரு. 3 ஆண்டுகளுக்கு மேலே அவர் தலைவராக இருந்திருக்காரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தன்னை வந்து ஒரு ஆளுமையாக இங்கே வந்து நிலைநிறுத்திக் கொள்வது, அதுக்கு வந்து வார் ரூம் இதெல்லாம் வச்சு செயல்படுறது, இதன் மூலமாக தன்னை வந்து ஒரு தலைவராக வைத்துக் கொள்வது, அதிமுகவை விட வந்து கூட்டணி வைத்திருப்பது அவருக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு அவர் நினச்சார். அதனால தான் அவர் வந்து அதிமுகவை அட்டாக் பண்ணி பேசினார். எடப்பாடியும் வேறு வழி இல்லாமல் 2024 தேர்தலில் வந்து அந்த என்டிஏ கூட்டணியை பிரிச்சுட்டு வந்துட்டார். அண்ணாமலையை பொறுத்தவரையும் எடப்பாடியை வந்து ஒரு முதலமைச்சராக அவருடைய ஆழ் மனதும் சரி மேல் மனதும் வந்து ஏற்றுக்கொள்ளலை.
சரி,
ஆனால் வந்து இன்னைக்கு வந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் என்டிஏ கூட்டணியில் ஏடிஎம்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய பிஜேபி தலைமை முடிவு பண்ணுது. அண்ணாமலைக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் அண்ணாமலை வந்து ஏற்றுக்க வைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுறாரு. நயினார் நாகேந்திரன் கொண்டு வரப்படுறாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் இங்கிருந்து லண்டன் போகும்போதே அவருடைய கிராஃப் வந்து ஒரு சரிவை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு இங்கே நடந்தது எல்லாமே அவருக்கு எதிராக தான் இருக்குது. இப்போ எடப்பாடியை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு அந்த ப்ரெஷர் காரணமாக அவர் வந்து பேசுகிறாரே தவிர, அவர் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எப்படியாவது எடப்பாடியை காலி பண்ணணும் அப்படின்ற வேலைகளை வந்து தொடர்ந்து செய்கிறது தான் டிடிவி தினகரனை சந்திக்கிறது இதெல்லாமே.
இல்ல எடப்பாடியை காலி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எடப்பாடி இருந்தா தானே ஏடிஎம்கே வந்து பலமா இருக்கும், அப்பதானே இவங்க கூட்டணி ஜெயிக்க முடியும்.
அதான் எடப்பாடி வந்து கூட்டணி அரசு இல்லை, தனித்து ஆட்சி அமைப்போம் இதெல்லாம் வந்து சொல்கிறாரு இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சி ஏற்றுக்க மாட்டாங்க இதெல்லாம் வந்து சொல்கிறாரு. இப்போ ஒரு நேம் சேக்காக வந்து கூட்டணின்றதை கூட அவர் ஏற்றுக்க தயார் இல்லாத பொழுது அவரை ஏன் வந்து ஏற்றுக்கணும்? இதுதான் வந்து அண்ணாமலையுடைய ஸ்டாண்டு. அமித்ஷா என்னதான் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சியெல்லாம் அமைக்குதுன்னு சொன்னாலும் கூட எடப்பாடி வந்து அதை வந்து தொடர்ந்து மறுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக இருந்தால் நல்லது அப்படின்னு வந்து அண்ணாமலை நினைக்கிறாரு. மீன் டைம் அவர் வந்து தன்னை ஒரு வார் ரூமை வைத்துக்கொண்டு ஆளுமையாக வளர்த்து கொண்டது போல இங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களோட ஒரு கான்டாக்ட் வச்சுக்கிட்டு நிறைய வசூலும் பண்ணியிருக்கிறாரு. அதுதான் அவர் கோயம்புத்தூரில் அவர் வாங்கின அந்த சொத்து.
12 ஏக்கர் இடம்.
ஆமாம், இதை வந்து பிஜேபி காரங்க தான் இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. கல்யாணராமனாக இருக்கட்டும், மாரிதாஸாக இருக்கட்டும், அவங்க தான் இதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இப்படி வந்து இப்போ அண்ணாமலை வந்து இதெல்லாம் செய்வதற்கு காரணம், எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு சக்தியாக பிஜேபி வந்து வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த ரூட்லலாம் போக முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு,
ஏடிஎம்கே காலி பண்ணாதான் பிஜேபி வளர முடியும்.
வளர முடியும் அப்படின்னு நினைக்கிறாரு. எப்படி எடப்பாடி ஏடிஎம்கேக்கு கொங்கு பெல்ட்டில் ஒரு வலு இருக்குதோ, அண்ணாமலைக்கும் வந்து கொங்கு பெல்ட்டில் தான் ஒரு செல்வாக்கு இருக்குது. கொங்கு பெல்ட்டில் வந்து செல்வாக்குன்றது தொழிலதிபர்களையும் உள்ளிட்ட ஒரு செல்வாக்கு. இந்த கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு தான் அவர் சொத்தும் சேர்க்கிறாரு, கட்சியிலையும் தன்னை ஒரு ஆளாகிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இப்போ நீங்கின பிறகும் வந்து அவர் அந்த இடத்த வந்து விட்டு கொடுக்கறது அப்படின்றது இல்லை. அதுக்கு பிறகு வந்து அவர் பிஜேபியோட மீட்டிங்கில் பங்கேற்றது என்பது ரொம்ப சொற்பந்தான். சமீபத்தில் வந்து மகாபலிபுரத்தில் நடந்த அந்த BJP think tank கூட்டத்தில் இவர் கலந்துக்கிறதா இருந்தது.
Think tank, BJP think tank,
அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு இவர் போகலை.
டெங்கு காய்ச்சல்னாரு
ஆமாம், டெங்கு காய்ச்சல்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் அவருடைய பிஎல் சந்தோஷ் போய் நேராக வீட்டுக்கு போய் அவரை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு.
பிஎல் சந்தோஷ்.
இதெல்லாமே நடந்திருக்குது. அப்போ இது எதெல்லாம் காட்டுது அப்படின்னு சொன்னால், பிஜேபி ஒரு கட்சியாக வந்து ஒருங்கிணைந்த முறையில் அவங்க வந்து இல்லை. அண்ணாமலை வந்து தனி டீம் வந்து அதில் உருவாக்கிட்டார். முன்ன என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபி மற்ற கட்சி மாதிரி கிடையாது, நீ கோஷ்டி மோதல்லாம் கிடையாது. காங்கிரஸ் எழுதிட்டுனா சத்தியமூர்த்தி பவனில் வந்து வேட்டிகளை கிழிச்சிக்கிட்டு சண்டை போடுவாங்க, பிஜேபி அப்படி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பிஜேபிலேயே வந்து பல கோஷ்டிகள் இருக்குது அப்படின்றது அது அண்ணாமலை கோஷ்டி வந்த பிறகு இன்னும் விகாரமாக அது வந்து வெளியே வந்திருக்கு. அதனால் வந்து admk வந்து என்டிஏ கூட்டணி இதெல்லாம் வந்து ஜெல் ஆகவில்லை அப்படின்றதுக்கு அண்ணாமலையினுடைய இந்த முயற்சிகள் ஒரு காரணம். கூடுதலாக வந்து அண்ணாமலை எதை சொல்லி பயமுறுத்துறாருன்னா, நீங்கள் ரொம்ப மேலே போனீங்கன்னா நான் தனி கட்சியாக ஆரம்பித்தாலும் ஆரம்பிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலுக்கும் வந்து அண்ணாமலை வந்து போகிறாரு,
ஆனா அதுக்கான வேலைகளே ஒரு 2 வருஷமா அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்களே.
செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
ஒரு செம்ம ஒரு மச்சான் வீட்டுல ரெய்டு நடந்தது கூட அதுக்காகத்தான் நடந்தது அப்படின்லாம் சொல்றாங்களே.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு விஜய் விஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு ஆளாக வர முடியுமா அப்படின்றது அண்ணாமலைக்கே வந்து சந்தேகம்தான். இது அண்ணாமலைக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே எஃபர்ட் போட்டு என்னுடைய ஆட்களையெல்லாம் கொண்டு வந்து ஒரு செட்டப்பை உருவாக்கி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து கிட்டத்தட்ட 18% வாக்குகளை வந்து வாங்குறதுக்கு காரணமாக இருக்கிறேன். அதில் பாதிக்கு மேற்பட்ட வாக்கு வந்து என்னுடைய தனிப்பட்ட செல்வாக்கு காரணமாக தான். இப்படிலாம் வந்து இருக்கும்போது என்னுடைய அணியை நீங்கள் ஓரங்கட்டுறீங்க, என்ன ஓரங்கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இதை மிரட்டுறாரு. இதனால அவர் கட்சியை ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இந்த செய்திகளை வேண்டுமென்றே ஊடகத்தில் வந்து கசிய விடுறது. பாருங்கள், அண்ணாமலை வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அது வந்து தமிழ்நாட்டு அரசியல் வந்து மையமாக போகுது. இது இந்த செய்திகளை தொடர்ந்து கசிய விடுவது, கசிய விட்டு வந்து பிஜேபியை வந்து ஒரு இது மறைமுகமாக மிரட்டுவது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையினுடைய மொத்த ஜாதகமும் குடுமையும் அவங்க கையில் இருக்குது. அவங்க நினைச்சாங்கன்னா அண்ணாமலை என்ன வேணால் செய்ய முடியும். அப்போ பிஜேபியும் அண்ணாமலை வந்து ஒரு லெவலுக்கு மேலே போக மாட்டார் அப்படின்றது பிஜேபிக்கும் தெரியும். அண்ணாமலையும் ஒரு லெவலுக்கு மேலே நம்ம வந்து பிஜேபியோட மோத முடியாது அப்படின்றது அண்ணாமலைக்கும் தெரியும். இதனால இந்த சீன் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து ஓடும் அப்படின்னு தான் தோணுது.
ஓகே. ஆனா இப்ப அவர் வந்து உள்ள கொண்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வந்து பிஎல் சந்தோஷ்ல உத்தரவாதங்களை கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில வந்து அண்ணாமலை தீவிரமா வேலை செய்ய போறார். இந்த தேர்தலில் அவர் மையமான பிரச்சாரத்தின் மையமாக இருக்க போகிறார் அப்படிலாம் வந்து அங்கேயே இருந்து தகவல்கள் வருது. மறுநாளே அவர் வந்து கேரளா போறார், அங்க ஒரு பேசுறாரு, அது சர்ச்சையாகுது. அப்புறம் டிடிவி போய் பார்க்குறாரு. ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் கோரிக்கை வச்சதாகவும் அவர் நிராகரிச்சதாகவும் பேச்சுகள் வருது. ஓபிஎஸ் சந்திக்க போறேன் அப்படின்றாரு. இப்படி வந்து அவர் முனைப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ தனி கட்சி பிளான் எல்லாம் ஓரங்கட்டியாச்சு. அவர் வந்து இப்போ ஆக்டிவா வேலை செய்ய போறாரு. இப்போ அவர் ஆக்டிவா வந்துட்டாரு அப்படின்னாலே பிஜேபிக்குள்ள உள்ள பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம் தானே.
இல்லை, அவர் ஆக்டிவாக வேலை செய்கிறது வந்து எடப்பாடிக்கு எதிராக ஆக்டிவாக இருக்கார். அதான் அவருடைய ஆக்டிவாக இருக்கிறதுடைய லட்சணம். இப்போ ttv dhinakaran வந்து தொடர்ந்து என்ன சொல்கிறாரு, எடப்பாடி முதலமைச்சராக வேட்பாளராக இருக்கும் வரை நாங்கள் வந்து என்டிஏல இடம்பெற முடியாது.
அது அண்ணாமலையின் குரலாக தான் பேசுறாருன்றீங்க.
அண்ணாமலையின் குரலாக தான் அவர் பேசுகிறாரு.
ஆனா அவருக்கே பர்சனல் மோட்டிவ் உண்டு தானே. ஆனா அவர் அவங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே எடப்பாடியை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்டது தானே.
அது இருக்கு. ஆனாலும் நீங்கள் வந்து அண்ணாமலையின் குரலாக அவர் ஏன் ஒலிக்கிறார் அப்படின்னு சொன்னால், annamalai வந்து எடப்பாடியோட தனிப்பட்ட முறையிலையும் அவருக்கு பகை இருக்குது, தன்னுடைய வளர்ச்சிக்கு வந்து ஒரு இடையூறு அப்படின்ற முறையிலையும் அண்ணாமலைக்கு வந்து எடப்பாடியோட பகை இருக்குது. ரெண்டு பேரும் ஒரே சமூகம், ஒரே பெல்ட்டில் தான் இருக்கிறாங்க, அதுக்குள்ளே மோதிக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது தினகரன் வந்து இதற்கு முன்னாடி இப்படி சொன்னதில்லை. இதற்கு முன்னாடி நடந்த தேர்தல்லையோ அப்போ வந்து இருக்கும்போது கூட அவர் அப்படி சொன்னதில்லை.
10 சீட்டு ஓகே தான் சொன்னார் 2021 கொடுத்தா ஓகே தான்.
21 அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? ஆமாம். இப்போ வந்து அந்த பழைய விஷயங்கள்லாம் மாற்றி பேசுறது, கிளறுவது, கூவத்தூர் காரணமாக தான் எடப்பாடி வந்தார், இதெல்லாம் பேசுறது, தன்னிடமும் சசிகலாவிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு தான் எடப்பாடி முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார், இதையெல்லாம் நீங்கள் பேசுறதுக்கு காரணம் என்ன, அண்ணாமலையின் குரலாக ஒலிக்கிறார். அண்ணாமலையின் குரலாக மட்டும் இல்லை, அது நயினார் நாகேந்திரன் வந்து சரியில்லை, annamalai இருந்த வரைக்கும் அவர் என்டிஏவை கரெக்டாக டீல் பண்ணார், இப்படியெல்லாம் பேசுகிற அளவுக்கு அவருடைய அண்ணாமலையினுடைய வாய்ஸ்
அப்ப ரெண்டு பேருக்குமே ஸ்கெட்ச் போடுறாங்க. அந்த பக்கம் நயினார் நாகேந்திரன், இந்த பக்கம் annamalai.
annamalai இப்படி வந்து அவர் பேசுகிறாரு.
okay.
ஓபிஎஸும் modi வந்துட்டு போன அடுத்த நாளே நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகுறாரு. அவரும் வந்து இதே குரலை தான் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ கூட்டி கழித்து பார்க்கும்போது வந்து என்டிஏ கூட்டணியை வந்து நீங்கள் எடப்பாடியை ஏற்றுக்கொண்டீங்கன்னா அது பிரச்சனை அப்படின்றத வந்து annamalai வந்து செய்கிறாரு. மத்திய பாஜகவும் எடப்பாடி வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும், அவர் கண்ட்ரோலை மீறி போகக்கூடாதுன்றதுக்காக இதை வந்து அவர்களும் இதை வந்து ஆசீர்வதிக்கிறார்கள். அதாவது டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ இப்படி பேசுவதை ஒரு சர்டன் லிமிட் வரைக்கும் அவங்களும் இதை வந்து ஆதரிக்கிறாங்க. அப்போ தான் எடப்பாடி வந்து கட்டுக்குள்ளே இருப்பார். இப்போ செங்கோட்டையனை வந்து அமித்ஷா சந்திக்கிறதா இருக்கட்டும், செங்கோட்டையன் தொடர்ந்து அது தொடர்பாக பேசுகிறதா இருக்கட்டும், பார்த்துட்டு போனார், அப்புறம் இல்லைன்னு மறுக்கிறாரு.
நேற்று டிடிவி வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாரு.
இப்படி செய்திகள் வருவதற்கு காரணம் எடப்பாடியும் தங்களுடைய ஒரு கட்டுப்பாட்டில் வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து பிஜேபி வந்து விரும்புது. அதனால் நயினார் நாகேந்திரன் மூலமாக அப்படி ஒரு எடப்பாடியோட ஒரு சுமூகமாக உறவை வைத்து கொண்டாலும் அண்ணாமலையின் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு மிரட்டல்களையும் செய்வது அப்படின்றது மத்திய பிஜேபி வந்து அதை அனுமதிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இந்த குழப்பங்களும் சிக்கல்களும் தேர்தல் வரைக்குமே இது வந்து தொடரும் அப்படின்னு தான் வந்து தோணுது. இதில் பல ஆர்வமூட்டும் சுயநலம் வந்து இதில் வந்து கலந்துருக்கு, சுயநலம் வந்து கலந்துருக்கு.
எல்லாருக்குமே அவங்கவுங்க சுயநலம் தான் இருக்குது.
அதனால் வந்து அதில் அண்ணாமலை வந்து தனியாக நம்ம ஸ்கோர் பண்ணி தன்னுடைய செல்வாக்கை எப்படி அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்க்குறாரு. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆட்சியை பிடிக்கலனாலும் கூட பரவாயில்ல, கட்சியில் நான் தான் அவர் தலைவராக இருக்கணும் அப்படின்றது எடப்பாடியுடைய நோக்கம். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஏதோ வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் சில எம்எல்ஏக்கள் சீட்டை அதிகப்படுத்திக்க முடியுமா இப்படி அவங்க நினைக்கிறாங்க.
இல்லை, அவங்க டீலே வந்து 84 சீட்டு அல்லது துணை முதலமைச்சர், 2 துணை முதலமைச்சர் அப்படின்னு தான் டீல் பேசுறாங்க. 84 சீட்டு அப்படின்றது வந்து அந்த என்டிஏக்கு மொத்தமாக நாங்கள் வாங்கிக்கிறோம், நாங்கள் பிரிச்சுக்கிறோம், ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ பாமகவோ நாங்கள் கொடுத்துக்கிறோம், 150 சீட் நீங்கள் நில்லுங்க, இப்படிதான் டீல் பேசுறாங்கன்னு பேச்சுகள் வருது.
ஆமாம், இது அப்படி நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பிஜேபி பொறுத்த வரைக்கும் ஒரு கணிசமான சீட்டை வந்து ஏடிஎம்கேட்டேருந்து வாங்கிக்கிட்டு அதை வந்து என்டிஏல இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்துட்டு ஒரு மேஜர் ஷேரை வந்து நம்ம நிற்கிறது அப்படின்றது பிஜேபி யோசிக்குது. அப்படி நின்னால் மட்டும்தான் வந்து ஒரு கணிசமான சீட்டு வந்து ஜெயிக்க முடியும். ஜெயிச்சு நீங்கள் பின்னாடி ஒரு கால் வெற்றி பெற்றால் வந்து கூட்டணியில் வந்து கூட்டணி ஆட்சியோ அல்லது வந்து துணை முதலமைச்சரெல்லாம் கேட்பதற்கு அதுதான் வந்து தோதாக இருக்கும் அப்படின்னு வந்து பிஜேபி வந்து நினைக்குது. அதனால் கண்டிப்பாக எடப்பாடிகிட்ட இருந்து ஒரு பெரிய ஷேரை வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க, அதுக்காக பேசுவாங்க. அது வந்து முற்றிலும் வந்து உண்மை. இன்னொரு விதத்தில் வந்து ஒரு கால் வந்து அந்த கூட்டணி தோற்றால் கூட ஏடிஎம்கேனுடைய வாக்கு வங்கி வந்து குறைந்து அந்த வாக்கு வங்கியை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக பிஜேபி வந்து அடுத்த 2029ல இருந்து வளர முடியும். இந்த கணக்கும் பிஜேபி இருக்குது. ஜெயிச்சா ஒரு கணக்கு, தோத்தா ஒரு கணக்கு, ரெண்டுலையும் பிஜேபி எப்படி ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அவங்க யோசிக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க ஜெயிப்பது மட்டுமே அவங்களுடைய நோக்கம் இல்லை, எப்படியாவது ஏடிஎம்கேனுடைய இடத்தை வந்து காலி செய்து விட்டு அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். அது எடப்பாடி இருக்கும்போதே நடக்குதா இல்லை எடப்பாடியை நீக்கி விட்டு நடக்குதா அப்படின்றது தான் இந்த செங்கோட்டையன் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேசப்படுவதற்கு காரணம்.
இன்னொரு கணக்கு ஒன்று சொல்றாங்க, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க எல்லாருமே அப்படியே விஜயோடவே சேர்ந்துக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. அதில் வந்து பாமகவை இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய தகுதி உள்ள ஒரு கட்சியாக மாறிடும். இப்போ ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து 33% வந்து வாங்கியிருக்கிறார், ராமநாதபுரத்துலேயே வாங்கியிருக்கிறாரு. இப்போ விஜயோட ஓட்டை சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது அங்கே அந்த மாவட்டமே தூக்கிடலாம். அது மாதிரி டிடிவியும் அந்த மாதிரி வாங்கியிருக்கிறாரு, 30% வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா ஒரு 10% சேர்த்துட்டா கூட 40% வந்துடும். இப்படி வந்து சவுத்தில் வந்து ஒரு கால்குலேஷன் இருக்குது, இதை வச்சு அடிச்சு தூக்கிட முடியும், இப்படிலாம் சொல்றாங்க.
இதுவும் ஒரு காரணம் வந்து நடப்பதற்கு வந்து காரணமாக இருக்குது. எப்படின்னா விஜய் ஒரு கால் அரசியல் ஆரம்பிக்கலை, கட்சி ஆரம்பிக்கலை அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து admk கூட்டணியில் வந்து இந்த சலசலப்புகள் வந்து இல்லாமல் இருந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ஆல்டர்னேட்டே கிடையாது, திமுக கிட்ட போக முடியாது.
கிடையாது, போக முடியாது. இப்போ விஜய் வந்து ஒரு மூணாவதாக ஒரு பிளேயர் வந்துட்டாருங்கும்போது அவர் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றதை வந்து அறிவிச்சிட்டாருன்னும் போது இவங்கெல்லாம் அப்படி பேசுவதற்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது என்டிஏல வந்து சேர முடியலை அப்படின்னு சொன்னால் விஜய்கிட்ட போய் பேரம் பேசி சேர்வதற்கு இவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. டிடிவி தினகராக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அல்லது பாமகவினுடைய இரண்டு பிரிவுகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு வந்து இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து இந்த சனிக்கிழமை பிரச்சாரத்தின் மூலமாக தன்னுடைய செல்வாக்கை வந்து காட்டுவது, தமிழகம் முழுவதும் தனக்கு செல்வாக்கு இருக்கிறதா வந்து நிலைநிறுத்தி கொள்வது. அதை நிலைநிறுத்தும் போது இந்த மாதிரி கட்சிகள் வந்து தங்களோட வந்து நம்பி வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து வருவாங்க அப்படின்னு வந்து விஜய் கட்சி வந்து நினைக்கிறாங்க. தேர்தல் நெருங்கும் போது இவர்களெல்லாம் திடீர்னு வந்து சேர்த்துட்டோம்னு சொன்னால் ஒரு பெரிய பலமான போட்டியை வந்து திமுகவுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கணக்கு வந்து விஜய் கட்சிக்கும் இருக்குது. இந்த எடப்பாடி எதிர் அதிமுக கோஷ்டிகளுக்கும் அந்த கணக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் சொன்னது போல் அவங்க தாராளமாக விஜய்கிட்ட வந்து பேசுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ணாமலையை கூட வந்து ஒரு கற்பனையாக ஒரு தனி கட்சி ஆரம்பித்தா கூட அவரே கூட விஜயோட கூட்டணி வைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஆனா அதான் ஒரு பிஜேபினாலே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
அதான் ஒரு அஃபிஷியல் பிஜேபியாக இல்லாமல் அன்அஃபிஷியல் பிஜேபி தானே வராரு.
சரி சரி.
விஜயே வந்து பிஜேபி எதிர்ப்பது என்பது ஒரு அடையாள எதிர்ப்புக்கு தான் எதிர்க்கிறாரே தவிர ஒரு சீரியஸான பிஜேபி எதிர்ப்பு என்பது வந்து இல்லை. ஒரு சீரியஸான எதிர்ப்புன்றது ஒரு திமுக அரசாங்கத்தை தான் எதிர்க்கிறாரே தவிர பிஜேபி அப்படி எதிர்க்கிறாருன்னு சொல்ல முடியாது. திமுகவையும் ஒரு மேலெழுந்த வாரியாக தான் எதிர்க்கிறாரே தவிர ஒரு பாலிசி சார்ந்தோ அல்லது ஊழல் குற்றச்சாட்டு சார்ந்தோ குறிப்பாக ஏதோ ஆதாரங்கள் முன்வைத்து அப்படி எதுவும் அவர் செய்யறதில்லை. அதனால் அதிமுக இல்லைன்னா திமுக அப்படின்ற மாற்று இல்லாமல் விஜய் கூட சேருவதற்கு வந்து இவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விஜய் வந்து அப்படி நாட்கள் செல்ல செல்ல நீங்கள் சொன்னது போல இவர்கள் வந்து விஜயை நோக்கி போவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஆனா இன்னும் ஒரு ஆப்ஷன் ஒன்று சொல்றாங்க, ஓபிஎஸ் வந்து ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டே வந்துட்டாரு, அப்படி வந்து சந்திக்கிறதுங்கிறது சாதாரணமா நடக்காது, மேக்சிமம் அந்த சந்திப்புகளை வந்து தவிர்த்துப்பாங்க, ஆனா ரொம்ப கான்சியஸா அவர் வாக்கிங் போற இடத்த நோக்கி இவரும் வாக்கிங் போறதும், வீட்டுக்கு போய் நலம் விசாரிக்கிறது இப்படிலாம் செய்யறாரு அப்படின்னாலே கிட்டத்தட்ட அங்க ஒரு ஏற்கனவே ஒரு டீல் பேசப்பட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்குது. ஆழம் பாக்குறாங்க, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு கருத்து எதிர்ப்பா இருக்குதா, ஆதரவாளர்கள்ட்ட எதிர்ப்பு இருக்குதான்னு ஆழம் பாக்குறதுக்கு தான் அதை செஞ்சாங்க. பெரிய அளவுல எதிர்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட இந்த இது ஓபிஎஸ் வந்து ஒரு அமைச்சர் பதவி கூட இருக்கிற 2 எம்எல்ஏக்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா போதுங்கிற அளவுக்கு டீல் முடிஞ்சிடும், அவர் அங்க செட்டில் ஆயிடுவாரு, இப்படி ஒரு பேச்சும் வருது. ஏன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறவர் சமூகத்துல இருந்து முக்குலத்தோர்ல பல்வேறு பிரிவுகள் இருக்குது, கள்ளர், அகமுடையார், மறவர். அதுல கள்ளர் அகமுடையார்ல இவங்களுக்கு ஒரு பேஸ் இருக்குது, மறவர்ல தான் பேஸே இல்லாம இருக்குது. அதுல ஓபிஎஸ் வந்தாரு அப்படின்னா செந்தில் பாலாஜி மாதிரி அவர் ஒரு ஆளா மாறிடுவாரு, ஒரு போஸ்டிங்கும் போட்டு கொடுத்துட்டோம்னா அப்படின்னு அவங்க ஒரு கால்குலேஷன் பண்றாங்க. அது வந்து நயினார் நாகேந்திரனுக்கு கவுண்டரா இருக்கும், அப்படியான ஒரு ஐடியாவும் இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தது எல்லாமே நீங்கள் சொன்னது போல் திடீர்னு ஒரு நாள் வந்து நடந்துச்சு. ஒரு ஆழம் பார்க்கறதுக்காக அப்படின்னு நீங்கள் சொன்னது போல் அப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சாதிகளை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மற்றும் வந்து ஏடிஎம்கேயை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியினுடைய ஏடிஎம்கேக்கு வந்து கொங்கு பெல்ட்டில் தான் செல்வாக்கு. அங்கே இருக்கிற மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் அங்கேருந்து அவங்க ஜெயிச்சு 21 தேர்தலில் வந்து வந்தாங்க. முக்குலத்தோர் அந்த பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பிஜேபி ஓரளவு இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கொங்கு பெல்ட்டுலேயும் ஓரளவு செல்வாக்கு இருக்குது. வட தமிழ்நாட்டில் வந்து பாமகவினுடைய கூட்டணியின் மூலமாக வன்னியர்களை ஓரளவு கவர் பண்ணுறது, இதுதான் வந்து பிஜேபியினுடைய திட்டமாக இருக்குது. இதில் வந்து ஓபிஎஸ் ஒரு கால் அப்படி போனால் கூட ttv dhinakaran இருக்கிறாரு. டிடிவி தினகரனை வைத்துக்கொண்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் சொல்வது போல் வந்து மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்ற தயக்கம் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கும். ஏன்னா இதுக்கு அது உண்மையாகிற பட்சத்தில் வந்து எடப்பாடி வந்து தன்னுடைய இவங்கெல்லாம் துரோகிகள்னு சொன்னதுக்கு வந்து அதே ஒரு உதாரணமாக காமிச்சு பேச ஆரம்பிச்சிருவார். அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து போக மாட்டாங்க. வெளியே வந்து அப்படி ஒரு அவரே முடிஞ்சால் அந்த எல்லை வரைக்கும் நாங்கள் போவோம் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக இருக்கும். ஒரு காலம் அப்படி சேர்ந்துட்டார் அப்படின்னா எடப்பாடி வந்து தன்னுடைய கட்சியை வந்து உறுதிப்படுத்திக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். அதனால் ஓபிஎஸ் அந்த அளவு போக மாட்டார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.